அடடடடடா, இப்படி ஒரு கிராஸ் ஜாயிண்ட் பேரிங்க நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. என் கையில் இருக்கு இல்லையா, இதை வந்து பிடிஓ ஜாயிண்ட் ஷாஃப்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது டிராக்டரை ரொட்டேட்டரி கனெக்ட் பண்ணக்கூடிய பிடிஓ ஜாயிண்ட் ஷாஃப்ட்டுங்க. இதில் என்ன ப்ராப்ளம்னா, என் கையில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிராஸ் ஜாயிண்ட் பேரிங் அடிக்கடி உடையும். ஒரு அஞ்சு ஏக்கர் கூட புதுசாக மாற்றி இருக்காதுங்க, டக்குன்னு உடஞ்சி போயிடும். உடனே போய் புதுசு மாற்றுவாங்க. ஒரு கிராஸ் ஜாயிண்ட் பேரிங் எழுநூற்றம்பது ரூபாயிலேருந்து தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் வரும். இன்றைக்கி நான் காட்டக்கூடிய கிராஸ் ஜாயிண்ட் பேரிங்கை நீங்கள் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா பக்காவாக வருங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பழைய டைப்லலாம் நீடில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நீடில்ஸ் வந்து மாட்டும் போது கொட்டிடும். ஆனால் இப்போ நான் காட்டக்கூடிய கிராஸ் ஜாயிண்ட் பேரிங்கை நீங்கள் வாங்குனீங்கன்னா லாங் லைஃப் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹைட்ராலிக் ப்ரெஸ்ஸில் பழைய கிராஸ் ஜாயிண்ட் பேரிங்கை கழட்டுறோம். இந்த மாதிரி கழட்டும் போது பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் செய்யக்கூடிய தவறே என்னென்னா, இதை வந்து ஓவர் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா வளையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ சரியான ப்ரெஸ் பண்ணி சரியாக நம்ம எடுத்தால் மட்டும்தான் வளையாமல் டேமேஜ் ஆகாமல் எடுக்கலாம். இந்த கிராஸ் ஜாயிண்ட் பேரிங்கை பார்த்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி வாங்கி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ நான் பிரிக்கிறேன்ல, இதில் நான் பிரிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். உள்ளுக்குள்ளே வந்து பால் கொடுத்துருப்பாங்கங்க. நிறைய நீடில்ஸ், அதாவது பழைய டைப்லலாம் வந்து நீடில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்களேன், உள்ள ஒரே ஒரு பால் மட்டும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி பால் டைப்பை நீங்கள் வாங்கி போடும்போது லாங் லைஃப் வரும். இதை பாருங்களேன். ஸோ இதில் நீடில்ஸ் இருக்காது. நீங்கள் இப்போ ட தட்டும் போது நீடில்ஸாக இருந்தால் கொட்டிடும். ஸோ கொட்டுனுச்சுன்னா சீக்கிரத்தில் வீணாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து நம்ம பால் பேரிங் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பால் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரத்தில் வீணாக போகாது. அதே மாதிரி லோடும் நல்லா எடுக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்களும் இதே மாதிரி வாங்கி ட்ரை பண்ணுங்கள். உண்மையாகவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி டைட் ஃபிட்டிங்ஸாகவும் இருக்குது. ஸோ ஒரு சில கிராஸ் ஜாயிண்ட் பேரிங்ஸ் எல்லாம் வாங்கி நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா லூஸாக போகும். அந்த மாதிரி பிரச்சனை இதில் இல்லை. பார்த்தாலே தெரியும், நம்ம வந்து ஹைட்ராலிக் ப்ரெஸ்ஸில் வந்து ப்ரெஸ் பண்ணி இறுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி இறுக்கி நம்ம மாட்டும் போது நல்ல லாங் லைஃப் வருங்க. நிறைய நண்பர்கள் சுத்தியலை வச்சு வெறி தீர அடிப்பீங்க. ஒருவேளை போகல அப்படின்னா அதை ஃப்ரீ பண்ணிவிட்டு, அதாவது பழைய கோணம் போட்டு ஃப்ரீ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இருக்கிறது நல்லது. இப்போ பாருங்களேன், நம்ம எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கிறோம்னா. அதே மாதிரி நிறைய நண்பர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சர்க்கிளிப்பை மட்டும் நம்பியெல்லாம் விட்டுடுறீங்க. அந்த மாதிரி சர்க்கிளிப்பை மட்டும் நம்பி விடாதீங்க. என்ன காரணம்னா, இந்த மாதிரி டிராக்டர் ரொட்டேட்டரில் ஓடக்கூடிய ஜாயிண்ட் ஷாஃப்ட்டில் அந்த சர்க்கிளிப் காடியெல்லாம் அடிச்சு போயிருக்கும் ஒரு சில நேரங்களில். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் வாஷரை வச்சு, அதாவது லூஸ் வாஷரை போட்டு அதுக்கப்புறமா மேலே ஒரு பெரிய வாஷரை வச்சு லாக் பண்ணுறது நல்லது. அப்போ தான் வந்து லாங் லைஃப் வரும். ஒரு சில நண்பர்கள் இப்போ கேட்பீங்க, இந்த கிராஸ் ஜாயிண்ட் பேரிங் எங்கடா கிடைக்குது, எங்கடா வாங்கின அப்படின்னு கேட்பீங்க. இதை வந்து நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆர்ஜிஆர் டிராக்டர் ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில் வாங்கியிருக்கோம். மயிலாடுதுறையிலே டிராக்டர் ஸ்பேர் பார்ட்ஸில் பெரிய கடைனா அது ஒன்று தான் இருக்குது. ஸோ நீங்கள் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் அவங்கள டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணலாம். அவங்க நம்பர் தேவைன்னா ஆன்லைனில் நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணாலே ஆர்ஜிஆர் டிராக்டர் ஸ்பேர் பார்ட்ஸ்னால் வரும். ஸோ நீங்கள் அவங்கள டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி இதை வாங்க முடியும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டிட்டோம். எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாஷர் வைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. பர்ஃபெக்டாக வந்து சர்க்கிளிப்பே மேட்ச் ஆனிச்சு. ரெண்டு ஜாயிண்ட்டுமே நான் பர்ஃபெக்டாக முடிச்சிட்டேன். என்னுடைய வேலைகள் பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே வர அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கிளிப் போடுறோம் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி சர்க்கிளிப் போட்டுட்டு ஒருவேளை இந்த சர்க்கிளிப் காடி நமக்கு மேட்ச் ஆகலைன்னா, ஒரு சில நேரங்களில் ஒரு சில கிராஸ் ஜாயிண்ட் பேரிங்ஸ் மாட்டும் போது இந்த சர்க்கிளிப் காடி போட்டால் கூட சரியாக மேட்ச் ஆகாது. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம லூஸ் வாஷரை இந்த கேப்பில் போட்டுட்டு மேலே அவுட்ரு கோண அளவுக்கு ஒரு வாஷரை வச்சு பற்ற வச்சோன்னா இந்த cross joint bearing long life வரும்.